MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். குபேரா ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியது. நடிகர் தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா இணைந்து நடிக்கும் குபேரா படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியது. தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா ரசிகர்கள் கொண்டாட்டம். இயக்குனர் சேகர் கம்முலா மற்றும் தனுஷின் குபேரா படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ப்ரோமோ மே 2 அன்று வெளியானது. அதன் பார்வை ஸ்டார் போர்ட்ஸில் SRH vs RR IPL கேமின் போது காட்டப்பட்டது. படத்தில் நாகார்ஜுனாவின் மர்மமான அவதாரம் நிச்சயமாக அனைவரின் ஆர்வத்தையும் தூண்டியுள்ளது. பின்னர் நாகார்ஜுனா தனது அதிகாரப்பூர்வ சோசியல் மீடியா பக்கத்தில் தனது வரவிருக்கும் குபேரா படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கின் யூடியூப் லிங்கை பகிர்ந்துள்ளார். ஃபர்ஸ்ட் லுக்கில் கனமழையில் நீல நிற சட்டை, கருப்பு கால் சட்டை மற்றும் கண்ணாடி அணிந்து நாகார்ஜுனா காணப்படுகிறார். அவர் பண லாரிகளுக்கு, பணம் குவிந்திருக்கும் லாரிகளுக்கு மத்தியில் காணப்படுகிறார். முடிவில் பண குவியலின் மேல் 500 ரூபாய் நோட்டை வைப்பதை காணலாம். தேசிய விருது பெற்ற இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கிய குபேரா இந்திய திரைப்படங்களில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாகும். சமீபத்தில் இப்படத்தின் தனுஷின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது குபேரா படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இதன் படப்பிடிப்பு விரைவில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக அறிவிக்கப்பட்டபடி குபேரா ஒரு மும்மொழி படம். இது தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஒரே நேரத்தில் படமாக்கப்படுகிறது. தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் ஜிம் சர்ப் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ள குபேரா ஒரு புராண நாடகம். இந்த படத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் LLP மற்றும் அமிகோஸ் கிரியேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் அகில் சுனில் நரங் மற்றும் புஸ்கூர் ராம் மோகன் ராவ் இணைந்து தயாரித்துள்ளனர். விரைவில் வெளியாக இருக்கும் குபேரா படம் நடிகர் தனுஷுக்கு மிக சிறந்த வெற்றியை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேயர்களை மற்றும் ஒரு சிறப்பான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.